அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி காலையில் ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 8:06 வரைக்கும் இந்த வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குங்க. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிற இந்த ஒரு பூஜை முறை வந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சமியில் பண்ணக்கூடிய பூஜை முறை. என்ன பஞ்சமி பூஜை அப்படின்றத பற்றின தகவல் தான் இது, ஆன்மீக தகவல் தான். கஷ்டங்கள் நம்ம வீட்டில் எல்லாருக்குமே ஒருத்தர் ஒருத்தருக்கும் மனுஷங்களாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கஷ்டங்கள் காணாமல் போகிறதுக்கு இந்த நவராத்திரி நேரத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணக்கூடிய இந்த பூஜை முறையை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மனுஷனுக்கு கஷ்டங்கள் இல்லாத மனுஷனே கிடையாது, இருக்கவும் முடியாது. எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளியில் வருவது தான் முக்கியம். எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சிகளில் நமக்கு வெற்றி கிடைக்கல, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் மட்டுமே நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பலரும் வந்து புலம்புறதை பார்த்துருக்கோம். ஏன் நாமே சில நேரங்களில் இப்படி புலம்பியிருக்கோம். இந்த புலம்பலை தீர்த்து நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கும் அற்புதமான தெய்வீகமான ஒரு வராகியம்மன் வழிபாடை பற்றி தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். அந்த வழிபாடை நம்ம எந்த முறையில் வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உக்ர தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை முற்றிலுமே போயிடும் அப்படின்னுமே சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம இந்த உக்ர தெய்வங்களில் ஒருத்தராக வணங்கக்கூடிய தெய்வம் தான் இந்த வராகி அம்மன். இந்த வராகி அம்மனை தொடர்ச்சியாக நம்ம முழு மனதோட வழிபாடு செய்கிறவங்களுக்கு எவ்வளோ எண்ணில் அடங்காத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அதை வணங்கிட்டு வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த அற்புதமான பலன்கள் பற்றி. ஸோ அப்படிப்பட்ட வராகி அம்மனை கஷ்டம் நீங்குவதற்காக மிளகை வச்சு நம்ம சமையலில் யூஸ் பண்ணுற மிளகை வச்சு எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வழிபாடை நம்ம பொதுவாக வந்து செவ்வாய் வெள்ளி அல்லது பஞ்சமி திதி, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அல்லது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த தினங்களில் செய்யலாங்க. இரவு 9 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியவங்க நவகிரகங்கள் தான். இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வராகி அம்மனை நினச்சி நம்ம வந்து இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப செலவுலாம் இல்லைங்க. தர்பை புல் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில் குருக்கள் கிட்ட யார்கிட்ட கேட்டிங்கன்னா தர்பை கொடுப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் கண்டிப்பாக நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த பச்சை கற்பூரம் போதும். நவகிரகங்கள் அப்படிங்கிறதால 9 என்ற எண்ணிக்கையில் நீங்கள் மிளகு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மேலே சொன்ன ஏதாவது ஒன்று, தர்பை இல்லைன்னா மிளகு, பச்சை கற்பூரம் அதை எடுத்துக்கோங்க. மிளகையும் எடுத்துக்கோங்க. நீங்கள் நைட்டாக பகலா அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நம்ம வந்து பகலில் பண்ணுறதா இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து நம்ம வீட்டு வாசலுக்கு வெளியில் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நம்ம ஒரே ஒரு பழைய மண் தட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த தர்பப்புல்லை வச்சுருங்க. அதை வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த மிளகை வச்சு நீங்கள் எரிக்கணும். பச்சை கற்பூரமாக இருந்தது அப்படின்னா அதை அப்படியே வச்சு நீங்கள் எரிச்சிடணும். இப்படியே நம்ம எரிய வைக்கும்போது குலதெய்வத்தையும் விநாயக பெருமானையும் வராகி அம்மனையும் நம்ம மனசார வந்து நம்ம வந்து வேண்டிக்கணும். இது எரிய ஆரம்பித்ததும் 9 மிளகுங்களையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நவக்கிரகங்களை வந்து மனசார நினச்சிக்கோங்க. ஒவ்வொரு மிளகாக அந்த நெருப்பில் போடுங்க. இப்படி நம்ம மிளகை வந்து நெருப்பில் போடும்போது மிளகு வெடித்து செதறும் போது இப்படி வெடிப்பதன் மூலம் நம்மளுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அந்த வராகியம்மனின் அருளால் சிதறி ஓடிரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக நம்ம வந்து 11 வாரம் செய்யணுங்க. 11 வாரம் செய்ய முடியாதவங்க வந்து நீங்கள் தொடர்ந்து 11 நாட்களும் செய்யலாம். உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்திருக்கு. நீங்கள் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை பஞ்சமியில் ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அகைன் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு முடிச்சிடுங்க இந்த பரிகாரத்தை. வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் செய்யலாம். அப்படி இல்லை தொடர்ந்து 3 வாரத்தில் 3 நாளும் செஞ்சு நீங்கள் இந்த பரிகாரத்தை முடிக்கலாம். நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால நம்மளுடைய கஷ்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் வராகியம்மனின் அருளால் நிம்மதியாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வராகியம்மனை முழு மனசோடு நினச்சிக்கிட்டு இந்த முறையில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் தோஷங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வாங்க அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.